அமைச்சர் கே என் நேருவின் தம்பி ராமஜெயம் கொலை வழக்கில் குற்றவாளி யார் என்று பதிமூன்று ஆண்டுகளாக மர்மம் விலகாத நிலையில் டிஐஜி வருண்குமார் லிங்க் ஒன்றை பிடித்து குற்றவாளியை நெருங்கியுள்ளார்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அமைச்சர் கே என் நேருவின் தம்பி ராமஜெயத்தை கடந்த இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு மர்ம கும்பல் ஒன்று காரில் கடத்தி சென்று கொலை செய்து கல்லணை சாலையில் உள்ள திருவள்ளர்சோலை என்ற இடத்தில் வீசி எறிந்துவிட்டு சென்றது. அவரது கைகள் பின்னால் கட்டப்பட்டு உடல் முழுவதும் இரும்பு கம்பியால் சுற்றப்பட்டிருந்தன. காவல்துறை சிபிசிஐடி, சிபிஐ என வழக்கு கைமாறிய போதும் திருச்சியில் மிக முக்கியமான பிரபலமாக ஆதிக்கம் செலுத்தி வந்த ராமஜெயம் எதற்காக கொலை செய்யப்பட்டார், கொலையாளிகள் யார் என்பது புதிராகவே இருந்து வருகிறது. இந்த நிலையில் வழக்கை விசாரிக்க சென்னை உயர்நீதிமன்றம் சிறப்பு குழு ஒன்றை அமைத்தது. சமீபத்தில் டிஐஜி வருண்குமார், தஞ்சாவூர் எஸ்பி ராஜாராம் ஆகியோர் விசாரணை அதிகாரிகளாக நியமிக்கப்பட்டனர். திருச்சி டிஐஜியாக பணியாற்றி வந்த வருண்குமார் சென்னையில் சிபிசிஐடி பிரிவுக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்த நிலையில்தான் ராமஜெயம் வழக்கை தீவிரமாக கையில் எடுத்த வருண்குமார் முக்கியமான லிங்க் ஒன்றை பிடித்துள்ளார். திருச்சியில் ரவுடிகளை அடக்க ஆக்ஷனில் இறங்கிய போலீசார் ரவுடி முட்டை ரவியை என்கவுண்டர் செய்திருந்தனர். இவரது மூளையாக செயல்பட்டவர்தான் இலங்கை தமிழரான மண்ணச்சநல்லூர் குணா. முட்டை ரவி என்கவுண்டர் செய்யப்பட்டதற்கு அமைச்சர் நேருவின் தம்பி ராமஜெயம் தான் காரணம் என நினைத்த குணா அவரை கொலை செய்ய ஸ்கெட்ச் போட்டதாக சொல்கின்றனர். ராமஜெயம் கொலை செய்யப்பட்ட விதமும் இலங்கையில் மட்டக்களப்பு பகுதியில் நடப்பது போலவே இருந்ததால் வருண்குமாரின் சந்தேகம் மேலும் வலுவடைந்துள்ளது. இந்த நிலையில் நேற்று புழல் சிறைக்கு சென்ற வருண்குமார் தலைமையிலான போலீசார் மண்ணச்சநல்லூர் குணாவிடம் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக விசாரணை நடத்தியதாக தெரிகிறது. பதிமூன்று ஆண்டுகளாக முடிவுக்கு வராத இந்த வழக்கில் குற்றவாளிகளை நெருங்க ஆரம்பித்துள்ளார் டிஐஜி வருண்குமார்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.